Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் துன்பத்தை துரத்தி அடிக்க வேண்டும் என்று உன் தந்தையாகிய நான் என் செல்ல பிள்ளையை தேடி வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் இன்னல்களைக் கண்டு அச்சம் கொள்ளாதே. உன் வாழ்வு புத்துணர்ச்சியுடன் புதுமையாக மாறப்போகிறது. உன் தந்தை உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த துன்பங்களிலிருந்து உன் சாய்தேவா உன்னை விடுவிக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையான நீ மன நிறைவோடு மன மகிழ்ச்சியாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. என் பிள்ளையே, வாழ்க்கையை நினைத்து பயப்படாதே. இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டும். ஏன் பதறுகிறாய்? இங்கு நீ பதற்றப்படும் அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. என்றும் உனக்கு பக்கபலமாக உறுதுணையாக உன் தந்தையாகிய நான் இருக்கும்போது நீ ஏன் மனம் குழம்புகிறாய்? குழம்பாதே, உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் வரும் எந்த ஒரு துன்பமும் நிரந்தரமானது இல்லை என்பதை புரிந்து கொள். தடைகளைக் கண்டு அஞ்சாதே, காலதாமதம் ஆகிறதே என்று அச்சம் கொள்ளாதே. என் பிள்ளையே, உன்னோடு உனக்காக உன் தந்தை நான் இருக்கும் போது உன் மனதில் எந்த கலக்கமும் எந்த குழப்பமும் எப்போதும் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை மாறும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்வு மலரப்போகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் துன்பங்களும் உன்னை காயப்படுத்தியது. இப்போது உன் கர்ம வினைகள் முடிவடைந்து என் செல்ல பிள்ளையான நீ மன மகிழ்ச்சியாக மன நிறைவோடு வாழும் காலம் உன்னை நெருங்கிவிட்டது. என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக தொடர்ந்து எதை வேண்டி என்னிடம் நின்றாயோ அந்த வேண்டுதலை உன் தந்தையாகிய நான் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகிறேன். என் அன்பு பிள்ளையான நீ அனுபவிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. இனிமேல் உன் வாழ்வு மலரும், மகிழ்ச்சி பொங்கும். உன்னோடு எப்போதும் உன் தந்தையாகிய நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது, ஏன் இவ்வளவு பிரச்சனை என்று முடிந்து போனதையே சிந்தித்து சிந்தித்து உன் வாழ்க்கையின் இனிமையை தொலைத்து விடாதே. எப்போதும் உனக்காக நான் இருக்கிறேன், இருப்பேன். என்னை நம்பு. உன் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். உனக்கான அற்புதமான வாழ்க்கையை உன் தந்தையாகிய நான் உருவாக்கிவிட்டேன். அதில் நீ பயணம் செய்யும் காலம் வெகு தொலைவில் இல்லை. என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து என் செல்ல பிள்ளையான நீ மகிழ்ச்சியான பாதையில் பயணம் செய்ய இருக்கிறாய். இனிமேல் நீ விரும்பியது அனைத்தும் உன்னை வந்து சேரும். எதை தேடியும் எப்போதும் நீ யாரை தேடியும் போக வேண்டாம். உன்னை தேடியே அனைத்தும் வரும். என் பிள்ளையே, நீ இழந்த நிம்மதியை மீட்டெடுத்து பன்மடங்கு சந்தோஷத்தை உன் தந்தையாகிய நான் உனக்கு பரிசாக கொடுக்கப் போகிறேன்.
உன் வாழ்வு மலரப்போகிறது. என் செல்ல பிள்ளையான நீ சந்தோஷமாக நடைபோடும் காலம் உன்னை நெருங்கிவிட்டது. என் பிள்ளையே, மகிழ்ச்சியான செய்தியை நீ நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் தந்தையாகிய நான் என் செல்ல பிள்ளையான உன்னை தேடி வந்தேன். என் பிள்ளையே, உனக்கான வரங்களை வாரி வழங்குவேன். பயம் கொள்ளாதே. எப்போதும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உன் மனதில் பதியவை. எல்லாம் நல்லதுக்கே நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நல்லதை நடத்தி கொடுக்கவே உன் சாய்தேவா நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு மலரப்போகிறது. மகிழ்ச்சியான பொற்காலம் உன் வாழ்க்கையில் உருவாகிவிட்டது. இனிமேல் என் அன்பு பிள்ளையான நீ நிம்மதியாக இருப்பாய். எப்போதும் உனக்காக உன்னோடு நான் இருந்து உனக்கான வழிகளை காட்டுவேன். பயம் வேண்டாம், நிம்மதியாக இரு. எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. உனக்குள் தோன்றும் அத்தனை பிரச்சனைகளையும் என்னிடம், உன் தந்தையாகிய என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ உன் கடமைகளை சரியாக செய்து வா. உன் வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் நீ வென்று வருவாய். என் பிள்ளையே, உன்னை பிடித்து ஆட்டிய இன்னல்களிலிருந்து நீ விடுபடுவாய். எப்போதும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை மட்டும் உன் இருதயத்திலிருந்து இழக்காமல் பாதுகாத்துக்கொள். பின்பு பார், உன் வாழ்வில் பல மாற்றங்கள் உருவாகும். நான் உருவாக்கி கொடுப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். நான் இருப்பேன் எப்போதும் உன்னோடு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.